ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான murungakeerai chutney எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் அனைத்து சத்துக்களும் இருக்குதுங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. வாங்க நம்ம இப்போ சட்னி எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட்டான உடனே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே காரத்துக்கேற்ப வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு நல்லா டூ மினிட்ஸ் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கி வந்தோன்னா ஒரு கை சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரணும், அப்போ தான் நமக்கு சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயம் நல்லா வணங்கி வந்தோன்னா ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக புளி ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நான் முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கீரை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வணக்கி விட்டுக்கணும். கீரை நல்லா வணங்கி வந்தால் தான் சட்னி நமக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு கீரையும் நல்லாவே வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சு எடுத்த வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக புளி, நம்ம வணக்கி வச்ச கீரையை ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சட்னி ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ ரொம்பவும் ஹெல்த்தியான murungakeerai chutney ரெடி ஆயிடுச்சு. இது தோசை, இட்லி, சாதத்துக்கும் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thank you.